ஊர்த்துவ தாண்டவம் பத்தி ஒரு கதை உண்டு. என்னன்னா, சிவபெருமானும் காளி என்கிற பார்வதி, பார்வதி காளியாக இருந்து நடனமாடி சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சார். காலை தூக்கி தலையில வச்சார். உடனே காளி, நான் ஒரு பெண், என்னால காலை தூக்கி தலையில வைக்க முடியாதுன்னு வெட்கி நின்றாள் அப்படின்னு ஒரு கதையை நமக்கு காலங்காலமா சொல்லிட்டு இருக்கிறாங்களா? சொல்லிட்டு இருக்கிறாங்களா? இது நடந்த இடம் திருவாலங்காடுன்னு சொல்றாங்க. நிறைய பேர் நம்ம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு ஏன் அது தோணவே மாட்டேங்கிறது? உடம்பில் ஒரு பாகத்தையே கொடுத்தவன் இதை செய்வானா? என்னால செய்ய முடியும், உன்னால செய்ய முடியாதுன்னு ஒரு பெண்ணை பார்த்து shivan சொல்வானா? சிவனுக்கே சக்தியாக இருப்பவள் அம்பிகை இல்லையா? ஏன் நாம இதெல்லாம் யோசிச்சு பாக்குறது இல்ல? நான் இந்த கேள்விக்கான பதில தேடிக்கிட்டே இருந்தேங்க. shivan அப்படி செய்வாரா, shivan அப்படி செய்வாரான்னு ரொம்ப அழகா அருணகிரிநாதரோட திருப்புகள்ல தான் எனக்கு பதில் கிடைச்சது. இந்த மேடையில நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேருக்கு போய் இந்த விளக்கத்தை சொல்லுங்க. சிவபெருமானும் காளியும் ஆடுகிற போது தனித்தனியா ஆடல, ரெண்டு பேருக்கும் போட்டி எல்லாம் இல்ல, ஒரே உடம்பா ஆடுறாங்க. அர்த்தநாரீஸ்வரரா ஆடுறாங்க. இதை யாரு சொல்றான்னா அருணகிரியார் திருப்புகள்ல சொல்றார். அதல சேடனார் ஆட அபின காளி தானாட. அபின காளினா ஒன்னா சேர்ந்து இருக்கிற காளி. சிலை உடஞ்சிருச்சுன்னா பின்னம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். பின்னமாகல, தனியா நின்னு அவ ஆடல, சிவபெருமான் கூடவே ஒரே உடம்பா இருந்துதான் ஆடுறா. அந்த விஷயம் புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. சிவபெருமானும் அன்னை பார்வதியும் காளியாக இருந்து பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரர் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனிங்க. அதல சேடனார் ஆட அபின காளிதான் ஆட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட அருகு பூதால வேதாளம் அவையாட வனஜ மாமியார் ஆட நெடிய மாமனார் ஆட மலரில் வேதனார் ஆட மதுரவாணி தானாட மருவு வானுலர் ஆட மயிலும் ஆட நீயும் ஆடி வரவேணும்னு பாடுறார். இப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் போட்டி நடக்கல, ரெண்டு பேரும் ஒரே உருவமா ஆடிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சு போச்சு இந்த பாட்டுல. ஆடிக்கிட்டு இருக்கும் போது சிவபெருமான் காலில் வந்து ஒருத்தன் வந்து உளுந்தான். யாருன்னா தக்ஷனுடைய சாபத்தால் நீ தேய்ந்து போகணும் அப்படின்ற சாபத்துக்கு ஆளான சந்திரன். சந்திரன் அது வரைக்கும் பௌர்ணமி நிலவாவே தான் இருந்தான். தக்ஷன் நீ தேஞ்சு போகணும்னு சொன்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிச்சது சந்திரன். மூணாம் பிற அன்னைக்கு சிவபெருமான் காலில் வந்து உழுவுறான். சாமி, நான் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு இன்னைக்கு மூணாம் பிறையா இருக்கிறேன், இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா நான் காணா போயிடுவேன். தக்ஷனுடைய சாபத்திலிருந்து நீங்க தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சந்திரன் கேட்க, நடனமாடிக்கொண்டே இருந்த சிவபெருமான் சாமி என்னை காப்பாத்துங்கன்னு கால்ல சந்திரன் விழுந்த உடனே அப்படியே அவனை தூக்கி தன் தலையில் வைத்தார். இத அம்பாள் பார்த்துட்டு, இவ்வளவு கருணையா உனக்கு, உன் கால்ல விழுந்தவனை தூக்கி தலையில வைக்கிறியப்பா, இதை என்னால செய்ய முடியுமான்னு தெரியலையே என்று விலகி நின்றாள். இதுதான் உண்மையான கதை.